கணக்கு உள்ளவர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கிறது. இந்த அறிவிப்பை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். சமூக கூட்டம் அப்படின்ற நம்முடைய சேனலுக்கு நீங்கள் கட்டாயமாக புதிய பார்வையாளர்களாக இருப்பீங்க. இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வங்கி கணக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய எல்லா விதமான நண்பர்களுக்கும் புதிய அறிவிப்புகள் வெளியாகியிருக்கிறது. பல்வேறு விதமான வங்கி கணக்குகளை ஒவ்வொருத்தவங்க யூஸ் பண்ணுவாங்க. அதில் ஐம்பது, அறுபது, எழுபது வயதிற்கு மேல் இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா வச்சுட்டு இருக்கக்கூடிய வங்கி கணக்கை பற்றி ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். குறிப்பாக நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பேங்க் அக்கௌண்ட் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு நிறைய விதமான திருத்தங்கள் அப்படின்றது வருவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி, சிக்ஸ்டி, செவன்ட்டி ஏஜஸ்க்கு மேலே இருக்கிறவங்களுக்கு மினிமம் பேலன்ஸ் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பாக வங்கி கணக்குகளில் எவ்வளவு விதமான பணப்பரிமாற்றம் வந்து இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? அதாவது எவ்வளவு பேர் எவ்வளவு விதமான பணப்பரிமாற்றத்தில் வந்து ஈடுபட்டுட்டு இருக்காங்க, பேங்க் பக்கமே வரல அப்படின்னா அவங்களுடைய அக்கௌண்ட்லாம் வந்து டோட்டலாக வந்து முடக்கப்படுது. இப்படி ஏகப்பட்ட விதமான அறிவிப்புகள் வந்து பார்த்திங்கன்னா வெளியாகிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு வேளையிலே இந்த அறிவிப்புகள் அனைத்தும் வந்து பார்த்திங்கன்னா பொருந்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னா, நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல் முடிந்ததுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா மினிமம் பேலன்ஸ் இல்லைனாலும் கூட பரவாயில்ல, உங்களுக்கான அமௌண்ட் அப்படியே பத்திரமா வந்து இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? இருக்கிறதுலையே ரொம்ப ரொம்ப முக்கியமானதுன்னா அது மட்டும்தான் அப்படின்னே வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது, நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இருக்குது பார்த்தீங்களா, அது எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வங்கிகள் அனைத்தும் தனியார் மயமாக்கப்படலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து மேபி அதனாலேயுமே கூட நிறைய அறிவிப்புகள் வந்து முன்கூட்டியே ப்ரீ ரிலீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பேங்க் அக்கௌண்ட் வச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப மிகவும் யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வரப்போகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல் ரொம்பவே மிக முக்கியமான திருப்பத்தை ஏற்படுத்தி அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுப்பாங்க அப்படின்றத எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். பேங்க் அக்கௌண்ட் வச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா யூஸ் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து இந்த வீடியோவை எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.